மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு திட்டம் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஈரோடு மாவட்ட ஆட்சித் தலைவர் ராஜகோபால் சுன்கரா யாப் அவர்கள் ஜூலை 18, 2024 அன்று ஈரோடு வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறையினருடைய ஆலோசனை கூட்டமும் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றும் குறைகளை கேட்டறிந்தார். நிகழ்ச்சியின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் சு. சாந்தகுமார், உதவி ஆட்சியர் பயிற்சி ராமகிருஷ்ணசாமி ஆ.பா., ஈரோடு வருவாய் வட்டாட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடன் இருந்தனர். திருவின் நிஜம் பார்வை செய்திகளை உடனுக்குடனே பாருங்கள். செய்தியாளர் ஈரோடு முனிவர் திருவாச்சி மூர்த்தி.
இதில் ஆன்லைன் பட்டாவில் வந்து சார் 3 அப்ளிகேஷன் மட்டும் பெண்டிங் இருக்குது 16, 17இல். மற்ற எல்லாமே அங்கீகரிச்சிருக்காரு. ஒரு 10 கேஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த ரிஜெக்ஷனுக்கு என்ன ரீசன்னு பார்க்கும்போது அனுபவ பாத்திரக்கான சான்றிதழ்.
Sir, Periya Serambur B village sir.